AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma குறித்து காதில் கேட்க முடியாத அளவுக்கு தரக்குறைவாக பேசி கருத்து பதிவிட்ட gudiyatham kumaran மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி tenkasi மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் கழக நிர்வாகிகள் மற்றும் tenkasi நகர பகுதியில் வசிக்கும் பெண்கள் புகார் அளித்தனர். பெண் என்றும் கூட பாராமல் பெண்மையை இழிவுபடுத்தும் வகையில் பேசிய திமுக பேச்சாளரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
அம்மாவை அவதூறமாக பேசினார்கள் திமுக காரங்க. அதை எதா இருந்தாலும் நீங்கள் தக்க நடவடிக்கை எடுக்கணும். இந்த அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? அந்த அரசு வந்து அது என்ன ஏதுன்னு அதை நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே. அந்த அம்மாவை மாதிரி என்னைய போல அதுவும் ஒரு பெண் தானே. அந்த பெண்ணை வந்து அவதூறமாக பேசுனா இந்த அரசு என்ன செய்யுது? இந்த திமுக காரங்க ஒரு எளியதாக ஒரு பெண்ணுன்னு பாராமல் தக்க நடவடிக்கை அதை எடுக்கணும். என்னைய போல் அவங்களும் ஒரு பெண் தான், அவங்களுக்காண்டியே நாங்கள் இருக்கோம்.
நம்மளுடைய புரட்சி தலைவி வழியாக வரக்கூடிய நம்ம சின்னம்மாக்காக தான் இந்த கூட்டம் நடத்தப்படுது. chinnamma யார் அப்படின்னா எங்களை மாதிரி ஒரு பெண்கள், அவங்கள அவதூறுவாக பேசக்கூடிய குமார் அவர்களை நாங்கள் கண்டிக்கிறோம். இப்படி அவதூறுவாக பேசுனா எங்களை பேசுகிற மாதிரி அர்த்தம். அவங்க இல்லைன்னு நீங்கள் யாரும் முடிவு பண்ணக்கூடாது. அவங்களுக்கு பதிலாக நாங்கள் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த இந்த இது இது மூலமாக நாங்கள் வந்து கண்காணிப்பாளர்கிட்ட வந்து புகார் கொடுக்குறோம்.
gudiyatham kumaran திமுகவின் தலைமை பேச்சாளராக உள்ளவர் எங்களுடைய தாயக புரட்சி தாயே சின்னம்மாவை இழிவாக பேசியுள்ளார். அது மாமன்னன் புலித்தோல் பாசார் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். இதில் நாங்கள் இப்பொழுது tenkasi யில் உள்ள எஸ்பி அலுவலகத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்க இருக்கின்றோம். அதில் தக்க நடவடிக்கை இல்லை என்றால் tenkasi யில் மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழி நின்று தாயை இழந்து லட்சோதி லட்சம் இதயங்களுக்கு தாயாய் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எனும் ஆலமரத்தின் ஆணி வேராய் மக்களின் எதிர்கால ஒற்றை நம்பிக்கையாய் விளங்கும் puratchithaai chinnamma அவர்களை கொச்சைப்படுத்தும் வகையில் பேசிய திமுக குள்ளநரி gudiyatham kumaran chinnamma அவர்களை அவதூறு பரப்பும் வார்த்தைகளால் பேசி யூடியூப் சேனலில் வெளியிட்ட காணொலியை அகற்றும்படியும், gudiyatham kumaran அவர்கள் தமிழ்நாடு எங்கும் இனி நடமாட முடியாது, இந்த நடவடிக்கை குறையும் பட்சத்தில் குடியாத்தம் குமாரை எங்கும் நடமாட விடமாட்டோம். புரட்சி தலைவர் புரட்சி தலைவி வழிவந்த லட்சோதி லட்சம் தொண்டர்கள் வழி தலைமையிலும் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம்.